குரு கோவிந்தரின் அருள்மொழிகள். அறிமுகம்: பூரண விடுதலையின் தேடல், குரு கோவிந்தரின் பார்வை. மானுடத்தின் இறுதி லட்சியம் முக்தி, பிறப்பு இறப்புச் சுழற்சியிலிருந்து பூரண விடுதலை பெறுவதே ஆகும் என்று குரு கோவிந்தர் அருளியுள்ளார். இன்றைய நவீன உலகம் எத்தனையோ முன்னேற்றங்களைக் கண்டிருந்தாலும், மன அழுத்தம், குழப்பம் மற்றும் எண்ணற்ற சவால்களால் நிறைந்துள்ளது. இந்தச் சூழலில், உண்மை முக்தி என்பது இத்தகைய புறச்சிக்கல்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உள்ளார்ந்த நிலை என்பதை நாம் உணர வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகிறார். முக்திக்கான பாதை எளிமையானதாகத் தோன்றினாலும், அது உறுதியான மூன்று தூண்களைக் கொண்டது: கரு, குரு மற்றும் நினைவு. இந்த மூன்று அடிப்படை கூறுகளைப் புரிந்துகொள்வதும், அவற்றை நம் வாழ்வில் ஒருங்கிணைப்பதும் முக்தியை நோக்கிய நமது பயணத்தில் மிக முக்கியமானது என்று குரு கோவிந்தர் போதிக்கிறார். 1. கரு மெய்யுணர்வின் ஆழம், குரு கோவிந்தரின் வாக்கு. கரு என்பது வெறும் உடலின் தோற்றமோ அல்லது புலன்களின் அறிவோ அல்ல. அது உயிரின் ஆழமான மூலம், பிரபஞ்ச சக்தியின் ஒரு துளி நம் ஒவ்வொருவருக்குள்ளும் உறங்கிக் கொண்டிருக்கிறது என்று குரு கோவிந்தர் கூறுகிறார். இந்த மெய்யுணர்வு நம் உள்ளுக்குள்ளேயே பிறக்கிறது, அதை வெளி உலகத்தில் தேட வேண்டியதில்லை. மெய்யுணர்வு என்பது வெறும் தத்துவார்த்தமான அறிவோ அல்லது புத்தகங்களில் படிக்கும் தகவல்களோ அல்ல. அது உயிரோட்டம் மிக்க ஒரு சக்தி, ஒரு உள்ளார்ந்த பிரகாசம். இந்த சக்தியை நாம் உணரும்போது நமது வாழ்க்கை முழுமை பெறுகிறது. நாம் யார் என்ற உண்மையான அடையாளத்தை அறிகிறோம் என்று அவர் மேலும் விளக்குகிறார். கருவை தேடுவதற்கான வழிகள் பல உண்டு. தியானம், குறிப்பாக நெற்றிக்கண் தியானம், நமது கவனத்தை உள்முகமாக திருப்ப உதவுகிறது. உடலில் உள்ள உயிர் துகள்களை உணர்வது, பிராணசக்தியின் இயக்கத்தை அறிவது போன்ற முறைகள் கருவை ஒளிரச் செய்ய உதவும் என்று குரு கோவிந்தர் வழிகாட்டுகிறார். அமைதியான தருணங்களில் நம் உள்மனதை கூர்ந்து கவனிப்பதன் மூலம் இந்த மெய்யுணர்வின் மெல்லிய ஒளியை நாம் உணரத் தொடங்கலாம். நவீன உலகில் நாம் புற உலகிலேயே அதிக கவனம் செலுத்துகிறோம். நமது எண்ணங்களும் செயல்களும் பெரும்பாலும் வெளியுலக தூண்டுதல்களால் வழிநடத்தப்படுகின்றன. ஆனால் சிறிது நேரம் ஒதுக்கி நமது உள்முகத்தை நோக்கி பயணிக்கும்போது, கருவானது மெல்ல மெல்ல வெளிப்படத் தொடங்குகிறது. இது ஒரு ஆழமான அமைதியையும் எல்லையற்ற ஆனந்தத்தையும் நமக்கு வழங்குகிறது என்று குரு கோவிந்தர் தனது போதனைகளில் குறிப்பிடுகிறார். 2. குரு விசுவாசத்தின் வழிகாட்டி, குரு கோவிந்தரின் அருள். கருவான மெய்யுணர்வு நம்முள்ளே இருந்தாலும், அதை முழுமையாக உயிர்ப்பிக்கவும் சரியான பாதையில் வழிநடத்தவும் ஒரு வழிகாட்டி தேவை. அந்த வழிகாட்டியே குரு என்று குரு கோவிந்தர் அருளுகிறார். குரு என்பவர் வெறும் அறிவுரை வழங்குபவரோ அல்லது தத்துவங்களை போதிப்பவரோ அல்ல. அவர் சீடனின் ஆன்மீக பயணத்தில் நம்பிக்கையின் ஒளியாக திகழ்பவர். குருவை புத்தியால் மட்டும் தேர்வு செய்ய முடியாது. அது இதயத்தின் ஆழத்தில் ஏற்படும் விசுவாசத்தால் உருவாகும் பிணைப்பு. குருவின் மீது நாம் வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை நம் உள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் கருவான மெய்யுணர்வை தூண்டுகிறது. குருவின் வழிகாட்டுதலின் மூலம் நம்முள் அடங்கியிருக்கும் ஆன்மீக சக்தி விழித்தெழுகிறது.
செயல்படத் தொடங்குகிறது என்று குரு கோவிந்தர் விளக்குகிறார். இன்றைய காலகட்டத்தில் முக்தியை நாடும் ஒருவருக்கு குருவின் விசுவாசம் ஒரு தீப்பெட்டி போன்றது. நம் உள்ளிருக்கும் கருவானது ஒரு ஈரமான விறகு போன்றது. குருவின் விசுவாசம் என்ற தீப்பொறி அந்த விறகில் படும்போது ஞானம் என்ற நெருப்பு உருவாகிறது. இந்த நெருப்பு நம் வாழ்வின் அறியாமை இருளை போக்கி, தெளிவையும் ஒளியையும் வழங்குகிறது என்று குருகோவிந்தர் தனது ஞான மொழிகளில் கூறுகிறார். குருவின் துணை இல்லாமல் ஆன்மீக பாதையில் பல தடங்கல்களும் குழப்பங்களும் ஏற்படலாம். குருவின் அனுபவமும் ஞானமும் நமக்கு சரியான திசையை காட்டுகின்றன. அவர் நம்மை ஊக்குவிக்கிறார், நம் தவறுகளை சுட்டிக்காட்டுகிறார், மேலும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தேவையான உந்துதலை அளிக்கிறார். குருவின் அருள் ஒரு பாதுகாப்பு வளையம் போல நம்மைச் சுற்றியிருந்து எதிர்மறை சக்திகளிலிருந்து நம்மை காக்கிறது என்று குருகோவிந்தர் போதிக்கிறார். 3. நினைவு ஆதி விழிப்புணர்வின் தொடர்ச்சி. குரு கோவிந்தரின் உபதேசம். நினைவு என்பது மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான தூண். இது நாம் அன்றாடம் கொண்டிருக்கும் ஞாபகங்களையோ அல்லது கடந்த கால நினைவுகளையோ குறிப்பதில்லை. மாறாக, நினைவு என்பது நமது ஆதியான விழிப்புணர்வு. நான் யார்? இந்த வாழ்க்கையின் நோக்கம் என்ன? எந்த மெய்யுணர்வை நான் அடைய வேண்டும்? என்ற ஆழமான, ஆனால் பெரும்பாலும் மறைந்திருக்கும் அடிப்படை எண்ணம் என்று குரு கோவிந்தர் உபதேசிக்கிறார். நினைவு என்பது ஒரு தொடர்ச்சியான விழிப்புணர்வு நிலை. கருவும் குருவும் இருந்தாலும் கூட, இவை இரண்டும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு இந்த ஆதி நினைவு அவசியம். நினைவு இல்லாமல் ஆன்மீக பயணிகள் திசையிழந்தவர்களாகி விடுவார்கள். அவர்கள் எங்கு செல்கிறார்கள், ஏன் செல்கிறார்கள் என்ற தெளிவு இல்லாமல் தவிப்பார்கள். ஆனால் ஆதி நினைவுடன் இருக்கும்போது நமது ஆன்மீக பயணம் தெளிவான பாதையில் தொடரும், நிலையானதாக இருக்கும் என்று அவர் தெளிவுபடுத்துகிறார். நமது அன்றாட வாழ்வில் ஏற்படும் பல்வேறு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இந்த ஆதி நினைவை மறைக்கின்றன. நாம் நமது வேலை, குடும்பம் மற்றும் சமூக பொறுப்புகளில் மூழ்கி நமது உண்மையான அடையாளத்தையும் நோக்கத்தையும் மறந்துவிடுகிறோம். தியானம், சுய ஆய்வு மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் இந்த மறைந்திருக்கும் நினைவை மீண்டும் உயிர்ப்பிக்க உதவுகின்றன என்று குரு கோவிந்தர் வழிகாட்டுகிறார். ஆதி நினைவை மீட்டெடுப்பது என்பது நமது உள்ளார்ந்த ஞானத்தை தட்டி எழுப்புவது போன்றது. நாம் இந்த உலகத்திற்கு ஏன் வந்தோம், நமது உண்மையான இயல்பு என்ன என்பதை நாம் உணரத் தொடங்குகிறோம். இந்த விழிப்புணர்வு நமது எண்ணங்களையும் செயல்களையும் சீரமைக்கிறது. மேலும் நாம் முக்தியை நோக்கிய நமது பயணத்தில் உறுதியாக முன்னேற உதவுகிறது என்று குருகோவிந்தர் அருளுகிறார். முடிவு. முக்தி, கரு, குரு, நினைவு சங்கமிக்கும் ஆனந்த நிலை. குரு கோவிந்தரின் முடிவுரை. இப்போது நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம் என்று குரு கோவிந்தர் கூறுகிறார். டாலர் டெக்ஸ்ட் கரு மெய்யுணர்வு கூட்டல் டெக்ஸ்ட் குரு விசுவாசம் கூட்டல் டெக்ஸ்ட் நினைவு ஆதிவிழிப்பு சமன் டெக்ஸ்ட் முக்தி பூரண சுதந்திரம் டாலர். இது ஒரு சூத்திரமல்ல, மாறாக ஆன்மீக பாதையின் அடிப்படை தத்துவமாகும். இந்த மூன்று கூறுகளும் ஒருங்கே இணையும் போது நாம் பரபரப்பான உலகிலும் அமைதியான மனதிலும் எல்லோரும் தேடும் ஆனந்த நிலையை அடைய முடியும் என்று அவர் போதிக்கிறார். இன்று உலகம் அதிகமான தகவல்களையும் அறிவையும் தேடுகிறது. ஆனால் அதைவிட அதிகமாக நாம் அறிந்ததை உணர வேண்டியுள்ளது.
அந்த உணர்வுக்கு கருவை தேடுங்கள், உறுதியான வழிகாட்டுதலுக்கு குருவை பற்றிக் கொள்ளுங்கள், மேலும் மாறாத ஆதி நினைவில் நிலைத்திருங்கள். முக்தி என்பது தொலைவில் இருக்கும் இலக்கு அல்ல, அது உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் சாத்தியமான ஒரு நிலை என்று குரு கோவிந்தர் தனது அருள்மொழிகளில் குறிப்பிடுகிறார். இணைப்பாக, உலக வாழ்வில் முக்தி குரு கோவிந்தரின் அறிவுரை. இந்த ஆன்மீக பாதை சாதாரண வாழ்வை விட்டு ஒதுங்கிச் செல்வதற்கான அழைப்பு அல்ல. உங்கள் குடும்பம், தொழில், உறவுகள் இவை அனைத்தும் இந்த ஆன்மீக பயணத்தின் ஒருங்கிணைந்த பகுதியே. கரு, குரு மற்றும் நினைவு ஆகிய மூன்றும் உங்கள் மனதில் நிலைத்திருக்கும்போது, உங்கள் அன்றாட வாழ்க்கையே முக்தியின் வெளிப்பாடாக மாறும் என்று குரு கோவிந்தர் அறிவுறுத்துகிறார். நீங்கள் உங்கள் கடமைகளை செய்யும்போது உங்களது உள்ளார்ந்த மெய்யுணர்வுடன் இணைந்திருங்கள். உங்கள் குருவின் மீதுள்ள விசுவாசம் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தட்டும். உங்கள் ஆதி நினைவான நான் யார் என்ற கேள்வி உங்களை விழிப்புடன் வைத்திருக்கட்டும். அப்போது உங்கள் செயல்கள் அனைத்தும் அன்பும் கருணையும் நிறைந்ததாக இருக்கும். மேலும் நீங்கள் எப்போதும் ஒரு உள்ளார்ந்த அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பீர்கள் என்று அவர் மேலும் கூறுகிறார். முடிவுச் சொல். குரு கோவிந்தரின் ஆசி. உங்களுக்குள் உறங்கும் கருவை உணருங்கள். குருவின் மீது அசைக்க முடியாத விசுவாசத்தை வையுங்கள். உங்கள் ஆழமான ஆதி நினைவில் நிலைத்திருங்கள். முக்தி உங்கள் வாழ்வின் ஒளிமயமான இலக்காகட்டும். குரு கோவிந்தரின் ஆசியுடன் இந்த கருத்துக்கள் உங்களுக்கு மேலும் தெளிவையும் உத்வேகத்தையும் அளிக்கும் என்று நம்புகிறேன்.